குழந்தைங்க ஸ்வீட் கேட்டால் ரொம்ப ஹெல்த்தியான இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. எலும்புகளும் பலம் பெறும், இடுப்பு வலி எல்லாமே சரியாயிடும். ரொம்ப ஸ்வீட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ஸ்வீட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு கப்பளவு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். முழு உளுந்து நல்லா பொன்னிறமாக வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவு உடைச்ச கடலை சேர்த்துக்கிறேன். உடைச்ச கடலை ஏற்கனவே வறுபட்டது தான், அதனால் லைட்டாக வறுத்தா போதும். கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறேன். லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், வேர்க்கடலை போட்டது ஸ்கிப் ஆயிடுச்சு. வேர்க்கடலையும் ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது நல்லா ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நல்லா சாஃப்டாக, எந்த அளவுக்கு சாஃப்டாக நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ரெண்டு கப் அளவு வெல்லம் எடுத்துக்கோங்க. கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, வெள்ளை சர்க்கரை வேண்டாம். சுத்தமான வெல்லம் வந்து நான் ரெண்டு கப் அளவு எடுத்துக்கிறேன். ரெண்டு கப் அளவு வெல்லத்துக்கு ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். பாகுபதம் தேவையில்லை, ஆனால் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ ஒரு பேனில் ஒரு கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் நல்லா உருகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே நல்லா வறுத்துட்டோம், இருந்தாலும் இந்த நெய்யில் கொஞ்சம் வறக்கும் போது இன்னுமே நல்ல வாசனையாக இருக்கும். நெய் ஃபுல்லாக இழுத்துக்கும் பாருங்கள். அந்த அளவுக்கு ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க இந்த ஸ்டெப்பு. ஹை ஸ்பீடு வைக்கவே கூடாது, லோ ஃப்ளேமில் தான் வச்சு செய்யணும். இப்போ பாருங்கள், நெய் ஃபுல்லாக இழுத்துருச்சு, நல்லா ஃபுல்லாக அப்ளை ஆயிடுச்சு. இந்த டைமில் நாம் வந்து கரைச்சி வச்ச அந்த வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும், நம்ம மிக்ஸ் பண்ண பண்ண சரியான பக்குவத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கட்டிப்பட்டு வந்துட்டுருக்கு. இப்போ நல்லாவே பக்குவம் வந்துருச்சு பாருங்கள். நமக்கு பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் கட்டியான பக்குவம் வரட்டும், அது வரைக்கும் மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா கட்டியான பக்குவம் வந்துருச்சு. நம்ம இந்த டைமில் வந்து கை பொறுக்கிற சூடு வரட்டும், நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இது நார்மலாக நம்ம செய்கிற உளுந்த களி, உளுத்தம் பருப்பு அந்த மாதிரி இல்லாமல் இது வந்து வேறு ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லாவே இருக்கும், ஸ்வீட்டாக இருக்கும். நமக்கு ஒரு பால்கோவா சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டான பக்குவத்தில் இருக்கும் பாருங்கள். இதை வந்து நம்ம எந்த வடிவில் குழந்தைங்க கேட்குறாங்களோ அந்த வடிவில் நாம் செஞ்சு கொடுக்கலாம். நான் உருட்டை தான் உருட்டை வடிவத்தில் தான் செய்ய போகிறேன். சரி, ஒரு ரெண்டு மூணு இது மட்டும் இந்த ஸ்பூன் வடிவத்தில் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி எதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதில் ஒன்றோ இல்லை ரெண்டோ சாப்பிட்டாவே குழந்தைங்களுக்கு தேவையான அளவு சத்து கிடச்சிரும். இதை மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும்போது அது பத்து நாள் ஆனாலும் கெட்டு போகாது, பார்த்துக்கோங்க. ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சுட்டு நம்ம தினமும் குழந்தைங்களுக்கு காலையிலையும் ஈவினிங்கையும் நம்ம ரெண்டு ரெண்டு உருண்டை கொடுத்தாலே ரொம்ப சூப்பராக இருக்கும். அவங்களுக்கு எலும்புகள் எல்லாம் பலம் பெறும். அடிக்கடிக்கு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது அப்படியே ஆற ஆற இன்னும் நல்ல திக்கான பக்குவத்துக்கு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த உருண்டை ஒன்று சாப்பிட்டாலே போதும், சூப்பராக இருக்கும். சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை எல்லாரும் முயற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தானது இது. வெள்ளை சர்க்கரையும் சேர்க்கலை, நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான வெள்ளை உளுந்தை வச்சு தான் செஞ்சுருக்கோம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்த ரெசிப்பியில் பார்க்கலாம். Thank you.